எனக்கு வந்து பொறுமையா நம்ம இருந்து கோட்டையில எனக்கு இருப்பு வச்சா இன்னைக்கு பொற்கதவு. இன்னைக்கு நீங்க எல்லாம் எழுந்து திறந்தாலும் எனக்கு இஞ்சி நாள் அறியும்.
சாமி,
நான் பிறந்த கோட்டையில எனக்கு எலுமிச்சம் கூத்தாடும்.
உன் மூஞ்ச எப்படி பாப்பா ஐயா?
இன்னைக்கு நான் அண்ணாந்து பார்த்ததுதான் என் சீராளா பொறுமைன்னா
போற மாட்டா.
நான் பூந்த கோட்டையில எனக்கு ஆதிசைவன் தேரோடும். இன்னைக்கு அந்த தேரோடு வீதியிலே உனக்கு வந்து பாவி நான் திகத்தப்பி நின்னுதா என்ன தேடி பிடிப்பார் இல்ல, இந்த சீமைக்கு தேறுதால சொல்வார் இல்ல. இன்னைக்கு போராடி நெல் எடுத்தா எனக்கு வந்த ஒரு மண்ண ஒரு சேரம் படிக்குதுன்னு தேர் ஏறி நெல் எடுத்தா சிக்கீன படிக்குதுன்னு மண் அடிக்க தென்ன சம்பா அவசேரம் படிக்குதுன்னு பழங்கணத்து தண்ணி மண்டா அதிகார மயில பாசம் படுறதுன்னு புது கணத்து தண்ணி மண்டா கொல்லாத மயில பூச்சி படுறதுன்னு அண்டா விளக்கி வச்சு எனக்கு வந்த சீமானு கணத்து தண்ணி மண்டு பாலா கொலசாட்சி அதிகாரம் சீமையில நூலா கரிமூட்டி ஒண்ணு கரண்டியார ஒரு மண்ணு ஆயருக்கு ஒருக்கி வச்ச 100 வகை அங்க கரண்டியார ஆளித்த 100 வகை இலை மேல தலை போட்டு மேல் போட்டு சாதமண்ணா கொஞ்சம் வைப்பேன் கம்சகரி மிச்சம் வைப்பேன் ஒரு அண்ணா கொஞ்சம் வைப்பேன் குத்துக்கறி மிச்சம் வைப்பேன் சாப்பிட்டு எந்திரிச்சு ஒரு மண்ணு எல்லாம் அஞ்சலம்மா கையலம்பி இங்கு பெட்டி ஆகும் எடுத்து வெளியே வந்தா கண்ணாறு ஒரு மண்ணு உனக்கு வந்த அம்மாளும் கற்பூரம் தீயலிட்ட பேசி துண்டு கொண்டு வந்து போட சொல்றேன்.
போறாரு ஐயோ,
ஏ சாமியோ,
லாராபேட்டையில போய் தங்கச்சி வீட்டுல பார்சல் வாங்கிட்டு வந்து சாமி.
எனக்கு பொன்னாளே, எனக்கு பொன்னாளா இருக்கும் சட்டி என் பொறுமை நாராயர் ஐயா. வேஷ்டி துண்டை அவருக்கு போடுங்க, எடுத்து பிரிச்சு அங்க வைடா.
எடுத்து போடு.
இன்னைக்கு நான் பொண்ணா தலை முடிவே இந்த பொல்லாத நாட்டிலையும் உங்க சிமரம் பொறுப்பா எடுத்த நின்னா உங்களுக்கு பொண்ணு ரதம் கிடைக்கும். என் கண்ணால பூப்பந்தல் மேலாடும். இன்னைக்கு புதுக்கோட்டை சாலையிலே என் போருமை நாராயண ஐயா, நீங்க ரெண்டு பூமரமா இந்த சீமையில உண்டு பண்ண அந்த பூமரத்தின் கீழாலே உனக்கு வந்த மரம் பொண்ணக்கார சொல்லி எழுதா எனக்கு பூ வேலையாகும். இந்த சீமையில நீங்க வச்ச பூமரம் பேரு சொல்லும். எனக்கு கனத்த மலையோரம் என்ன கொண்டு போன சண்டாளா, எனக்கு கயிறு ஆயிட்டாலும் நெறியும். இந்த சீமையில நக்கி கரண்டு வச்சா எனக்கு தண்ணி இறைக்கும். அந்த கரண்ட் இறைக்கும் தண்ணிகளே உனக்கு வந்து அம்மாளுக்கு காசா மிதங்கி வரும். என் கண்ணால எனக்கு காரடு மேல வரும். நீங்கள காசை எடுத்து வச்சு இந்த சீமையில காரட்டை ரத்து பண்ணி நீ கருத்தா போயிச்சிருந்தா காலடிய சுத்துவாங்க, நம்மளை காணத்து கொடிடுவாங்க. எனக்கு சீதாபதிய வச்சு ஏன் சீராளா பொறுமன்னா நான் பூந்த கோட்டையில ரெண்டு சேருவர்களே பாவினிக்கு எனக்கு காவல் வச்சேன். ஏன் சீமான உள்ள மட்டும் நான் செடியை வளைச்சிடுவேன். உனக்கு வந்த அம்மா சீத்தா பழம் உன்னிடுவேன். ஏன் சீராளம் இல்லாத நான் செடியை வளைக்கலையா. இந்த சீமையில ரெண்டு சீத்தா பழம் பாயின உண்ணலையா. நான் மங்க பிறந்த இடத்த என் பொறுமை நாராயண ஐயா, நான் பிறந்த கோட்டை எனக்கு மனு ரொம்ப மிச்சம் என்ன. என் மனுவுக்கெல்லாம் கை கொடுக்க எனக்கு வந்த மாறு கண்டம் இல்லைன்னு உனக்கு வந்த மனமானமா இந்த சீமை கொதிக்கிற ஐயா.
இன்னைக்கு நான் மல்லிகை முள்ள இரும்பு என்னை பெத்த சண்டாள பாவி எல்லாம் நீ பெத்த மரம் மலர படி அரும்பு. இன்னைக்கு நான் மலர்ந்து வரும் நாளையிலே இவங்க இல்லையா மாலி விட்டு போனாங்கன்னு நான் மனமா கொதிக்கிறம்மா. நீ பெத்த பாய் நான் உங்க மாடி வர அஞ்சிரம்மா. எனக்கு கனத்த மழையோரம் எனக்கு வந்த பொறுமைன்னா எனக்கு கயிறாயிட்டானே நிறைய கரண்ட் வச்சா தண்ணி இறைக்கும். அந்த கரண்ட் இறைக்கும் தண்ணிகளே நீ பெத்தம்மா எனக்கு கயிறு கரண்ட் இறைக்கும் தண்ணிகளே எனக்கு காசா மிதங்கி வரும், ரெண்டு காரடு மேலே வரும்.
அண்ணா
நீங்க காசை எடுத்து வச்சு அந்த காரட்டை ரத்து பண்ணி நீங்க கனமா போயிச்சிருந்தா நம்ம காலடியை சுத்துவாங்க, கணத்தை குடிம்பாங்க.
எதிராளி அழியக்கூடிய கருணாகப்பட்ட துர்ச்சத்தமான பூமியில் இருந்து கிடக்கிற பொழுது அதாவது தாயாகப்பட்டது மடிமை இருக்கிறது, பொன்னுடைய மனவன் அழுது கொண்டு இருக்கிறது. என்ன சமாச்சாரம், என்ன காரணம் தெரியல. வா நேரம் அம்மா போய் கேட்போம்.
அம்மா
எப்பா
நமக்கு எதிராக காரணம் ஆறு இந்தாங்க இப்போ ரெண்டு புத்தி அப்போ தெரிஞ்சிருந்தா காமாட்சி கேத்தான் கையிலத்தான் என்னடா
பண்ணாங்க. இப்போ தெரிஞ்ச புத்தி அப்போ தெரிஞ்சிருந்தா காமாட்சி விளக்கத்தான் கையில தான் நான் கொடுத்துருக்க மாட்டேன். அம்மா
மருமவ அறுத்து புடிச்சு
நான் பொட்டு வைக்கும் சட்டிச்சு
ஐயோ சாமி,
என்ன
உலகத்து வெளியே
ஐயோ
பெத்தோ மாதாவே உங்க சீமையில நான் பூ முடிக்கும் பாப்பாத்து.
எங்க அண்ணி நாங்க இப்படியா பாக்கணும்.
என்ன பெத்த சண்டாளா நீங்க போய் மடிஞ்ச நாளா உன் போன மோளையே பாவி நாங்க சுத்தம் ஐயா. நீங்க போனவங்க வருவீங்களா? நீ பெத்த பொண்ணா வேற சண்டாளா எனக்கு கேப்பீங்களா?
எப்பா அந்த புடவை போடுறான் அன்னைக்கு
எங்க அன்னைக்கு ஏன் இன்சில் போட்டதுல ஒரு மோதிரம் போடலான்னு.
நம் பம்பை மயிராத்தி என் படுபாவே சண்டா நான் பக்கமாயே உள்ளடக்கே உங்க பங்காளியே வாசலுக்கு
நீ வாங்க போறடா அப்பா. எங்கடா பூ மாட்டேங்கிறான்.
இரு என்ன குழந்தை கொண்டு போடுறோம்.
நான் படிவாங்க எனக்கு படிய குறைச்சாங்க.
ஐவாத எண்ணி
என்ன பரதேசியா உங்க சீமையில ஆக்குனாங்க.
ஐவாத வாண்ணு வாண்ணு
எம்மா நேரம் கோயந்த கோயந்த ரோடு போடா.
இன்னைக்கு நான் போறேன் மயிராத்தே என்ன கொண்டு போனேன்
புடவை வாங்கிக்குமா, புடவை வாங்கிக்குமா.
ஐவாத எண்ணி
உங்க சீமையில கொடி மயிர உள்ளடக்கி
பூ மாட்டேங்கிற அண்ணி பிடிக்கிற கதையா வாசிக்கிறியா?
இன்னைக்கு நான் கோயந்தரா வாசலுக்கு உங்க சீமையில நான் கோடி வாங்க பாவி நான் போனேன்னா எனக்கு கூலி குறைச்சாங்க.
ஐவாத எண்ணி அல்ல நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம், நீ கவலைப்படாத.
எனக்கு குறைப்படியா பாவி இன்னைக்கு அளந்தாங்க.
ஐவாத அண்ணி
இந்த
ஒன்னி காண அண்ணி ஆய்வாத அண்ணி.
கேளுங்கள் சபையோர்களே.
ஆஹா.
செத்தான் கர்ணன் சீர் பெற்றால் பொன்னுருவி, மாண்டான் கர்ணன் வரிசை பெற்றால் பொன்னுருவி.
பொன்னுருகி. பொன்னுருகி.
ஆசைப்பட்ட புருஷன் மீது மாலை எறிந்து கல்யாணம் நடந்தது. ஜாதி கட்டவனு தெரிஞ்சு அவனோட வாழறதுன்னு நம்ம சத்தியம் பண்ணிட்டு வீட்டுக்கு போனாங்க.
ஆமா.
அவங்க அப்பா அம்மா எல்லாம் போட்டதெல்லாம் வாங்கிக்கிட்டு கட்டின புடவை தாலியோடு அனுப்புனாங்க.
ஆ ஆ
அது வரைக்கும் அந்த அம்மா தனிமரமா வாழ்ந்தாங்க.
ஆ
அவர் செத்த பார்த்து தான் தன் புள்ள நிலைமை அப்படி ஆகி போச்சே அப்படின்னு அன்னைக்கு தான் அந்த புடவை பொட்டு பூ மலைய மஞ்சள் சிவப்பு வாங்கிட்டு வந்து அந்த அம்மாவுக்கு போட்டு அழுதாங்களாம்.
ஆ
அதனாலதான் இன்னைக்கு நம்ம தாய் வீட்டுல இருந்து தான் புருஷன் செத்து போனா மலைய மஞ்சள் பொட்டு பூ வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்கன்னா இந்த பொன்னுருவிக்காக தான். அன்னைக்கு தான் அந்த அம்மா தனிமரமா வாழ்ந்தவங்க புருஷன் சத்தை பார்த்து தான் அந்த பொட்டு பூ வச்சாங்களாம் அவங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அப்பேற்பட்ட 17ஆம் நாள் யுத்தம் என்னும் செத்தான் கர்ணன் சீர்பெற்றால் பொன்னுருவி, மாண்டான் கர்ணன் வரிசை பெற்றால் பொன்னுருவி.
ஆ ஆ பொன்னுருகி. பொன்னுருகி.
அப்படி என்ற புண்ணிய சரித்திரத்தை நடத்தி காண்பித்தோம்.
ஆ ஆமா.
கண்குளிர பார்த்தவர்களும் செவியற கேட்டவர்களும் இந்த நாடு மற்ற நாடாக இருந்து மறைந்த மாமியாரை அன்னார் அவர்கள் மறுபிறவி எடுக்காமல் அவர் குடும்பத்திலே குலதெய்வமாக இருக்க வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்திக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அனைவர்களுக்கும் வணக்கம். சென்று வருகிறோம்.